வணக்கம், நான் civil engineer Rakesh from RB construction. நாம் இன்றைக்கி க்யூரிங்கை பற்றி பார்க்குறோம். இது நம்மளோட சைட் தான். க்யூரிங் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். என்ன தான் நம்ம குட் குவாலிட்டி மெட்டீரியல் சூஸ் பண்ணாலும், ஸ்கில்டான லேபரை வச்சு பண்ணாலும், ப்ராப்பர் மிக்சிங் டிசைனை நம்ம சைட்டில் கொண்டு வந்து ஒவ்வொரு எலிமெண்ட்டை நம்ம பண்ணி முடித்தாலும் கூட அதுக்கு க்யூரிங்கை சரியாக பண்ணலன்னா அது வந்து ஃபெயிலியர் தான் ஆகும். ஸோ க்யூரிங் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அதை வந்து எப்படி ப்ராப்பராக பண்ணுறதுங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம எந்தெந்த எலிமெண்ட்டுக்கு நம்ம க்யூரிங் பண்ணணும்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே பண்ணுவோம். Footing, column, lintel, brick work, plastering, including பிசிசிக்கு கூட நம்ம க்யூரிங் பண்ணணும். இது நம்மளோட சைட்டு தான். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காலம் காங்கிரீட் போட்டு டீஷட்டரிங் பண்ண உடனேவும் இந்த மாதிரி கோணி கட்டி க்யூரிங் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஸ்ட்ரக்சரல் எலிமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த காங்கிரீட் போடுறதோ இல்லை பிரிக் ஒர்க் பண்ணுறதோ பண்ணி முடிச்சுட்டு அதில் இருந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து 24 மணி நேரத்துக்குள்ளே பிடிக்கிற மொதல் க்யூரிங் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஸோ அதை நம்ம இந்த டைம் பீரியடுக்குள்ளே நம்ம அதுக்கு தண்ணி பிடிச்சிடணும். பொதுவாக ஃபூட்டிங், காலம், லிண்டல், பிசிசி இந்த மாதிரி காங்கிரீட்டை கொண்டு நம்ம போடுற எல்லாத்துக்குமே மினிமம் நான் சொல்கிறது மினிமம் ஒரு 7 டேஸ் க்யூரிங் அப்படிங்கிறது ரொம்பவே மஸ்ட். அதுக்கப்புறம் பிரிக் ஒர்க்கு, பிளாஸ்டரிங்க்கு கூட பார்த்திங்கன்னா 7 to 14 days அப்படிங்கிறது நம்ம பண்ணணும். இந்த 7 to 14 days நம்ம க்யூரிங் பண்ணும்போது தான் அது அதோடைய அந்த ஸ்ட்ரென்த்தை அச்சீவ் பண்ணும். ஸோ க்யூரிங் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதை கரெக்டாக நம்ம பண்ணிடணும். ஸோ காலம்லாம் பார்த்திங்கன்னா காலம் போட்டு ஒரு 16 to 20 ஹவர்ஸ்க்குள்ளாரவே நம்ம வந்து க்யூரிங் பண்ணிடணும். ஸோ ரூப் ஸ்லாபுக்கெலாம் பார்த்திங்கன்னா 12லேருந்து 24 மணி நேரத்துக்குள்ளே அதை காஸ்டிங் பண்ணி காங்கிரீட்டை போர் பண்ணதுக்கு பிறகு நம்ம மேலே க்யூரிங்க்கு தண்ணி பிடிச்சி வச்சிடணும். ஸோ இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா அந்தந்த எலிமெண்ட்ஸ் அதோடைய ப்ராப்பரான ஸ்ட்ரென்த்தை அச்சீவ் பண்ணும். நம்ம நார்மலாக தண்ணி பிடிக்கிறத விட இந்த மாதிரி சுற்றி கோணி கட்டி நம்ம தண்ணி பிடிக்கும்போது அந்த தண்ணி பார்த்திங்கன்னா அந்த கோணிக்குள்ளார அந்த ஈரப்பசத்தை கடத்தும். ஸோ அப்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த காலமில் இருக்கிற காங்கிரீட்டோ இல்லை ஸ்லாபுக்குள்ளார இருக்கிற காங்கிரீட்டோ லிண்டல் பீம் காங்கிரீட்டோ பார்த்திங்கன்னா அந்த ஈரப்பசத்தை அப்படியே கடத்திகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த க்யூரிங் வந்து அதில் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அடிக்கடி தண்ணி பிடிக்கிறத விட இந்த மாதிரி கோணி கட்டி தண்ணி பிடிக்கிறது வந்து ரொம்பவே ஒரு நல்ல ப்ராக்டிஸாக இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். லிண்டல் பீமுக்கெலாம் இந்த மாதிரி மேலே கோணி போட்டு தண்ணி பிடிச்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். லிண்டல் ஸ்லாபுக்கெல்லாமே கூட. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நம்ம ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியை பில்டிங்க்கு கொண்டு வர முடியும். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம பண்ணக்கூடிய எல்லா பில்டிங்லேயுமே இந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் நீடு இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.